Hi hi.
Hi hello friends, welcome welcome welcome.
New year அதுமா பிஸியா இருப்பீங்க. ஓ தேஷு, ஏன் தேஷு இந்த மாதிரி பண்ற நீனு?
எல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்கிறோம் ஜாலியாக பேசுறதுக்கு. சரி விடு விடு, விளாட தானே செய்கிறாங்க.
வா இப்படி வா. லைவ்ல தானே இருக்க, வா லைவுக்கு வா. ஏய் பரவாயில்ல பரவாயில்ல.
சரிம்மா, அப்பா வேற வாங்கி தரேன் விடு. அவங்களுக்குள்ள காலையிலே ஒரு சண்டை, லைவ்ல போடும் போது கூட ஒரு சண்டை அப்பா.
ஹாய், கொஞ்சம் தள்ளி உட்காரு, அவன் தெரியட்டும்.
ஓகே தெரியுதா?
Hi friends.
இன்னும் யாரும் வரலப்பா, லைவுக்கு வரலப்பா, இனிமேல் தான்ப்பா வருவாங்க. எல்லாம் எப்படி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறீங்க? ஜாலியாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
ஒருத்தரையும் காணும். போட்டு 50 செகண்ட்ஸ் ஆகுது.
எல்லாம் நியூ இயர்க்கு வெளியே போயிட்டாங்க போல.
ஒருத்தர் வந்தாச்சு. Hi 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 friends, எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்?
ஏ லைட்டு கம்மி பண்ணுங்க.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
விஜி ஹாய் அண்ணா. hi Viji ஹாய்.
Hi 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 Vijayalakshmi, என்ன பண்ணுறீங்க? நியூ இயர்லாம் எப்படி போகுது?
ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க. சாப்பிட்டீங்களா விஜி? விஜயலட்சுமி தானே அவங்க?
ஆமாம், விஜயலட்சுமி தான்
விஜயலட்சுமி.
போட்டாங்க. ஹார்டின் விஜி வந்தவொடனே தேங்க்யூம்மா, thank you.
ஓகே ஓகே.
லைக்கை போட்டு விடுங்கம்மா.
ஹார்டின் ஆனா லைக் வரலையே.
ஹார்டின் தான் போட்டாங்க, லைக் போடல.
12 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா போகுது.
நல்லா போகுது, super super Super.
okay okay.
எங்கன்னா வெளியே போகிறீங்களா இன்னைக்கு? நாங்கள் இனிமேல் தான் பிளான் பண்ணோம். எல்லாம் கிளம்பியிருக்கோம், எங்கே போகிறதுன்னு இனிமேல் தான் பிளான் பண்ணணும்.
எங்க போறதுன்னு தெரியல.
எப்பா லைவ்ல இருக்கிற நண்பர்களாக பேசுங்கப்பா. விஜய் சிஸ்டர் மட்டும்தான் பேசுகிறாங்க. கேக் எங்கே அண்ணா?
கேக் எங்க அண்ணா? கேக்
நைட்டு நீங்கள் தான் வரல கேக்குக்கு. நைட்டு தான் நீங்கள் எல்லாம் வெட்டணும், நீங்கள் வரல. நேற்று நைட்டு வந்த நண்பர்களாம், ஆமாம் நேற்று நீ இவங்க வரல லைவ்ல.
இவங்க லைவ்ல வரல. 104 பேர் இருக்காங்க, பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க.
ஆமாம், நேற்று கேக் வெட்டி சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். நேற்று டபுள் இது கேக் வெட்டினது டபுள் காரணம்.
25K subscriber.
25Kக்கு அட்வான்ஸாகவே நாங்கள் போட்டு விட்டோம் விஜய் சிஸ்டர். இன்றைக்கி வந்துச்சு 25K subscriber. பரவாயில்ல.
173 பேர் இருக்கீங்க, யாரையும் காணுமே. என்ன பண்றீங்க?
நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம கூட கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு வந்துருக்குறாங்க. ஆனால் ஆள் யாரும் பேச மாட்றாங்களே.
2 லைக் வந்திருக்கேன், வேற யாரோ ஒருத்தர்.
பார்க்குறவங்க லைக் பண்ணுறாங்க, ஆனால் கமெண்ட் மட்டும் பண்ணல. லைக் பண்ண நண்பர் யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணவும்.
டான் காணுமே, டான் டான்.
தண்டனக்கா டான் பிஸியாக இருக்கார் போல இருக்குது.
வாங்க வாங்க.
நேற்று நைட்டு கேக்கை சரிசமமாக பிச்சு எல்லாருக்கும் அச்சு தும்சம் பண்ணியாச்சு.
இன்னும் கொஞ்சோன்னு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் இருக்குதான்.
ஆனா எனக்கு பிடிக்காது ஐஸ் கேக்.
கோபி ஹாய் அண்ணா போட்டுறீங்க.
கோபி ஹாய் அண்ணா. hi Gopi.
Hi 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 bro. Gopi, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்களா கோபி நம்ம லைவுக்கு? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? வந்திருந்தா சொல்லுங்களேன். நான் கவனிச்சதில்லை.
வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் கோபி நேம் கவனிச்சது இல்லையே.
வந்திருக்காங்க, படிச்ச மாதிரி இருக்கு. ஹாய் கோபி, சாப்பிட்டீங்களா?
நியூ இயர்லாம் எப்படி போகுது? எங்கே வெளியே போகிறீங்க? போனீங்களா?
ஆமாம், நான் வந்திருக்காராம்.
ஆமா அண்ணா வந்திருக்கா, அதான் சொன்னல வந்திருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் உங்க பேரு, நான் பார்த்துருக்கேன் கோபி.
நான் கவனிக்கவே இல்லை கோபி, சாரி கோபி. என்ன கோபி இன்னைக்கு special?
சாப்பிட்டீங்களா Gopi? Life of medias cute thank you thank you.
Cute pair bro, thank you தேங்க்யூப்பா. Life of Medics உங்கள் நேம் சொல்லுங்கப்பா.
Vasanthkumar hi.
வசந்த்குமார் ஹாய் போட்டிருக்கீங்க, ஹாய் ப்ரோ.
என்னது அடுத்த பேர் என்ன? ஹாய் அக்கா அண்ணா.
ஹப்ஷூர் முராசித் ஹாய் ஹாய் ஹாய். மொஷித்
யக்குன் சைனி ஹாய் ஹாய் ஹாய்.
யகுட் ஷைனிங். அப்பா என்னப்பா பேர் இது, சூப்பராக இருக்குதுப்பா உங்கள் பேர்லாம்.
பேரு
யகுட் Shiny hi hi hi.
Sabina Fathima hi அண்ணா hi hi.
Shabina Fathima Hi hi ஹாய்மா சபீனா.
யக்குன் சை இது பேரரசா
பேரரசு, உங்கள் பேர் என்ன?
என்னது? தம்பி பாப்பாவை ஒரு ஹாய் சொல்ல சொல்லுங்க.
பேரரசா?
மோக்ஷிமா ஹாய் சொல்லுவா.
மோக்ஷிமா பாப்பா பாப்பா வாங்கம்மா.
இங்க வா, ஹாய் சொல்லுவா.
வசந்த், நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கேன்.
இங்க வா, ஏறி வா, ஏறி வா.
வசந்த் சூப்பர் சூப்பர், தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா.
நீ காட்டு, உன் ட்ரெஸ் காட்டு. ஹாய் அண்ணா சொல்ல. ஹாய் ஹாய் ஹாய்.
லைவ் பார்த்து முடிச்சா நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கப்பா, நல்லாயிருக்கும். குக்கிங் ஃபேமிலி சேலஞ்ச் வீடியோ போடுங்க.
Challenge video
என்ன சேலஞ்ச் வீடியோ போடணும்னு சொல்லுங்கள், போட்டுருவோம்.
போடலாம். கோபி கோயிலுக்கு இப்பதான் போயிட்டு வந்தேன்.
கோயிலுக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன்.
Okay okay.
super super சூப்பர்ப்பா. ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது, நாங்கள் நேற்று நைட்டு 12 மணிக்கு போனோம்.
Happy new year. லைவ்ல இருக்க எல்லாருக்குமே happy new year.
Happy new year Vasanth Kumar ப்ரோன்னு போடுங்க.
Bro.
ஓகே ஓகேப்பா.
ரசீட், அவர் பேர் ரசீட் போல.
அப்சூர் முரிஷித் ரஷீத் அவர் பேர்.
Hi Bala, Bala hi hi.
Super. Hi Bala, hi Bala, என்ன பண்ணுறீங்க?
Vasanthkumar கண்டிப்பா bro. Okay same to you.
same to யூன்னு போட்டீங்க. Thank you thank you bro, thank you.
Okay. ஆஹா ஹாஹாவா ஹெச்ஹெச்னா என்னது?
சிரிக்கிறாரு <laughs> அப்படின்ட்டு. Rahan gamer, Rahan gamer.
Happy new year, happy new year. Mohammed bro?
உங்கள் பேர் ரஹானா Bro?
Food challenge போடுங்க. ஃபுட் சேலஞ்சா என்கிட்டயா?
ஃபுட் சேலஞ்சா?
நான் தான் தோப்பேன், நான் சாப்பிட மாட்டேன்.
<laughs>
Cooking family, I am from Sri Lanka, you from Chennai.
நாங்கள் சென்னைம்மா, சென்னை.
நாங்கள் சென்னை. நீ விஜி சாப்பிட்டீங்களா?
நீங்கள் நேற்று லைவுக்கு வந்திருந்தீங்களா குக்கிங் ஃபேமிலி?
இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும் இனிமேதான்.
இனிமேதாம்மா.
எல்லாம் ரெடியாக இருக்கு, சாப்பிடணும். Thank you அக்கா. ஓகே okay.
பஷ்கர் Bhaskara, hi bro, hi.
Akshaya hi hi Akshaya.
Akshaya hi. Akshaya,
உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு கண்டிப்பாக பார்க்குறேன் Bro.
உங்கள் வீடியோலாம் பார்த்து தான் கண்டிப்பாக பார்க்குறேன்.
okay okay ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க.
Okay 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 bro, thank you bro. Rahan ப்ரோன்னு சொல்லிங்க.
No
ஹாய் ஹாய் ப்ரோ நோன் போட்டிருக்கீங்க.
my mother birthday, my mother to birthday.
cooking channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க. Okay, my mother birthday. ஆமாம் Sabina சொல்லியிருந்தீங்களா, விஷ் you happy birthday அம்மா.
ஆமாம் ஆமாம், happy birthday அம்மா.
Sivakumar Dharani hi hi bro, சேலம்லேருந்து பேசுகிறாரு.
Salem,
யகுன் அவர் பேர் நம்ம சொன்னார் இப்போ. யகுன் தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறீங்க நீங்கள்.
Thoothukudi. Hi hi, happy new year, happy new year.
ஜிஹோ means life style, happy new இயர்ப்பா, happy new year. The Lord சேனல்லேருந்து எல்லாம் சேனல் பேர் வச்சுருக்கீங்க.
சந்தியாவா?
ஆமாம் சந்தியா சக்கி சந்தியா தான்.
ஆஹா சை hi
ஆஹா hi hi Sandhya, happy new year. Balaram happy new year, happy new year Aruna. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாப்பி நியூ இயர்.
ப்ரோ. என்னது மேலே ஏத்த இறக்க ப்ரோ.
Bro 500 rupees GPay பண்ணுங்க, that's challenge.
ஆ
அட பாவீங்களா, எந்த ப்ரோ அது?
மோக்ஷிமா கையெடுமா.
ப்ரோ இனி நியூ இயர் ப்ரோ, இருக்கிறதே அந்த 500 தான் ப்ரோ.
ஆறுமுகம் டி ஆறுமுகம் அண்ணா.
ரிசா துணிஸ்லாம் ஹலோன்னு போட்டுறீங்க. Hello hello hello.
Sabina Fathima thank you Anna.
Sabina thank you அண்ணா போடுறீங்க. Thank you தேங்க்யூமா.
Vaandu family hi.
வாண்டு ஃபேமிலின்னு போட்டுறீங்க. வாங்க வாங்க, welcome வாண்டு ஃபேமிலிக்கு.
My world hi. YouTube
ஹாய்டா ஹாய்டா my world hi.
hi bro, happy new year Mokshi.
Rekha தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா. ஹாப்பி நியூ இயர்மா. சும்மா இருக்க மாட்டாங்க, சேட்டை பண்ணினே இருப்பாங்க அந்த அம்மா. ஹாப்பி நியூ இயர் ஜெரோமின். ஹாப்பி நியூ இயர்மா, happy new Year.
Hi Anna.
என்ன பண்ணுறீங்க?
Kavi Kannan hi. Kavi Kannan
சாப்பிட்டீங்களா எல்லாருமே? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு வீட்டில்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி எறா பிரியாணி, எறா பிரியாணி.
hi. Kavikannan. Sabina அம்மா thank you. Okay okay.
Thank you thank you தேங்க்யூம்மா.
சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, இனிமே தான்.
ப்ரோ அண்ணா அண்ணா பாருன்னு போட்டிருக்காரு. என்ன ஸ்பெஷல்னு கேட்டிருக்கீங்க. தி லார்ட் சேனல்லேருந்து
ஹாய்டா. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு எங்கள் வீட்டில்?
எறா பிரியாணி.
எறா பிரியாணி, முட்டை.
Right king happy new year போட்டுருக்கீங்க. White king, sorry white king happy new year bro.
Happy new year.
Media ப்ரொஃபைல்லேருந்து Malayali.
Hi bro, I am நான் Malayali.
Okay okay okay.
Okay, ஆனால் எங்களுக்கு மலையாளம் தெரியாதே.
Happy new year, happy new year.
Hi. என்ன சாப்பாடு? எறா பிரியாணி எங்கள் வீட்டில்.
ஹாய் அக்கா and Anna, I am 9 years ஓல்டுன்னு போட்டிருக்காங்க.
My name is Yashika.
Nithya சூப்பர்மா. Yashika happy new year.
Happy new year Yashika.
Thank you thank you Yashika, happy new year உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம்.
இந்த கமெண்ட் பண்ணுங்க.
Vaandu family Nijabdeen thank you thank you.
Vaandu family hi. Hi அக்கா ரஜித் ஹாய்.
வாங்க Welcome.
Hi Rajith. சென்னையில் எங்க ப்ரோ?
ரஜீஷ் ஹாய் ரஜித்.
சென்னையில் நாங்கள் மாதாவரம் கிட்ட இருக்கோம்.
சென்னையில் நாங்கள் மாதாவரம் நியர்பை வியாசார்படி பக்கத்தில்.
சிக்கன் சாப்பாடு வாங்கலை.
சிக்கன் சாப்பிட்டா வரீங்களா அப்படிங்கிறீங்க.
ஓ, கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக வரோம்.
கண்டிப்பாக வரோமா, கண்டிப்பாக வரோமா. பட் நாங்கள் சிக்கன் சாப்பிட மாட்டோமே. எஸ்பி பிளாக்லேருந்து hi bro, hi hi.
Hi hi, happy new year.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
SV vlogger hi.
புதுசாக வந்திருக்கவங்க எல்லாமே நம்ம வீடியோஸ் போய் பாருங்க bro.
Kavikannan hi hi.
Hi hi. Mohammed Mushtaq hi bro.
The player hello hello.
The player hello hi. SV blogger hi போட்டுறீங்க. Hi bro hi.
நான் Velachery.
நான் Velachery. Super super super.
Okay okay.
அந்த சைட்லாம் வருவோம்.
Hi.
நீங்கள் biryani, veg Biryani அவங்க வீட்டில்.
Happy new veg biryani.
Super super super.
Okay okay okay.
நாங்களும் அடிக்கடிக்கு அதை தான் சாப்பிடுவோம்.
Today my birthday.
Wish you happy birthday Saravanan.
Okay, wish happy birthday Saravanan Rathinam.
Rathinam sorry Rathinam.
Happy new year, happy new year.
திவாகருக்கு happy new year, happy new year. Surya ஹிப்போன்னு கேட்டீங்க.
Hi bro. Sleeping, என்ன sleeping?
sleeping, தூங்கிட்டு இருக்காரு போல இருக்கு அவரு.
Members of the live 320.
320 members your live.
Okay okay, thank you.
Thank you thank you thank you.
Happy new year.
Happy new year my happy new year. Lucky பிளாக்ஸ்லேருந்து happy new year.
என்ன message படிங்க. என் மெசேஜ் படிங்க.
உங்கள் வாய்ஸ் ஆர்யா மாதிரி இருக்கு.
உங்க வாய்ஸ்
என் வாய்ஸா? ஆர்யா கேட்டார்னா என்ன அடிப்பார் bro.
Today இது today is my birthday.
Today is my birthday.
Happy birthday Dhruvika.
Dhruvika happy birthday Dhruvika, God bless you. நல்லா இருங்க. Monish hi Monish.
Aksharaj Abhi hi.
Surya hello போட்டுறீங்க.
Abhi
Hello hello hello.
Sivakumar.
I am big fan Nizamuddin. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, thank you so much. Cricket வெரியன்லேருந்து hi போட்டிருக்கீங்க. Hi bro.
Prawn வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
Shanmugam prawn வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
எஸ் எஸ் எஸ், செஞ்சு வச்சிருக்கோம், சாப்பிடல.
வாங்கி செஞ்சு சமைச்சாச்சு, இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும்.
Surya hi bro, bye bye.
Surya hi bro, hi hi,
Okay okay, thanks.
தேங்க்யூப்பா இவ்வளோ நேரம் வந்ததுக்கு.
Hi hi.
Hi bro, hi hi. Surya hi.
I am big fan Anna to you.
MM tech கிளப்லேருந்து hi bro போட்டிருக்கீங்க. Hi, thank you, thank you, thank you.
Surya hi.
Lucky விளாக்ஸ்லேருந்து தேங்க்யூப்பா, big fan போட்டிருக்கீங்க, thank you.
Aachi Aachi hi.
SMK Tamilan hi hi hi.
Raj Abhi hi. Okay Abhi, okay Abhi
Broken over hi hi. Mohammed Mushtaq hi hi hi.
hi. Rocket shots hi.
Rocket shots hi hi hi.
Happy new year.
ஸ்பீடாக கமெண்ட் பண்ணுறீங்க, சந்தோஷம். என்னால் படிக்க முடியல, sorry. Kamakshi Sri hi hi, வாங்க மறுபடியும் லைவுக்கு வந்ததுக்கு சந்தோஷம்.
Please say hi.
Devi Padma hi hi hi.
Hi hi. உங்க பேர் என்ன? MS pet hi hi.
MS பெட்லேருந்து hi bro, hi bro.
Happy new year.
Devi Padma hi.
Kamakshi Sri hi. கடகடன்னு வர்றதுனால படிக்க முடியல.
Cricket வெரியன் hi போட்டிருக்கீங்க. Hi hi hi. Happy new year broken over hi hi hi.
Happy new year Anna அண்ணி. Thank you thank you. Happy new year.
Happy new year எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாப்பி நியூ இயர். சந்தோஷமாக இருங்க இன்னைக்கு எல்லாருமே. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும்.
Sripathi hi.
Kamarasu happy new year போட்டு, ஹாப்பி நியூ இயர்ப்பா, happy new year.
Mohammed Raveen hi.
Kamarasu ஹாய்ன்னு போட்டிருக்காரு. Hi bro. சேனலுக்கு எல்லாருமே புதுசாக வந்திருக்கீங்க. புதுசாக வந்தவங்க எல்லாமே நம்ம சேனலை பாருங்கள்.
Come to my Perambur. என்னது come to my Perambur?
Come to my Perambalur, Perambalur வர சொல்கிறார். கண்டிப்பாக பெரம்பலூர் வருவோம், வரோம், வரோம்பா, கண்டிப்பாக வரோம்பா.
பெரம்பலூரா? ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
காட் பிளஸ் போட்டீங்க.
Happy new year.
Thank you, thank you.
Thank you so much.
Surya அக்கான்னு போட்டிருக்காரு.
Hi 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 Surya, hi Surya.
hi சொல்லிடுங்க சூர்யாவுக்கு. Shanmugam போய் சாப்பிடுங்க ப்ரோ, சூடு ஆகிட போகுது.
Okay okay, half an hour தான், ஹாஃப் அன் அவர் தான், சும்மா அவங்க கூட பேசுறதுக்காக.
ஹாஃப் அன் ஹவர் ஒரு லைவ் உங்க கூட பேசலான்ட்டு. அது கொஞ்சம் தம்மில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் தம்மில் வச்சிருக்கிறோம்.
அக்கா அண்ணா happy new year. Happy new year.
அக்கா thank you போக்கன் ப்ரோவர், thank you, thank you.
Hi Surya hi. அக்கா அக்கான்னு கூப்பிடுறீங்க, சொல்லுங்க.
உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஆச்சி ஹாய்.
அச்சி ஆச்சி ஆச்சி hi hi hi.
ஆச்சி hi.
Kokila hi hi hi.
போயிட்டே இருக்கு.
Kokila happy new year. SK எடிட்டிங்லேருந்து happy new year போடு.
நான் may your best year Anna, may your best year.
Happy new year bro.
Kamakshi போயிட்டே இருக்குது.
Bro tell my ID name bro.
Happy new year family.
Venkatesan, Venkatesan
Thank you thank you.
Vellikannu, Venkatesan Vellikannu தானே? Okay bro.
I am from அங்க என்னது ஆலங்குளம்.
Mufab MD hi hi bro. Madurai வாங்க ப்ரோன்னு கேட்டிருக்காரு பொக்கன் ஓவர்லேருந்து.
கண்டிப்பா கண்டிப்பா மதுரை வாங்க ப்ரோ.
கண்டிப்பாக மதுரை வந்தால் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்றோம், ஒரு லைவ் போடுறோம், வந்துருங்க.
தம்பி என்ன பண்ற? ஹாய் அக்கா.
ஹாப்பி நியூ இயர் போட்டீங்க தேவி பத்மா, ஹாப்பி நியூ இயர்மா. Kokila happy new year, happy new year. அக்கா வாய்ஸ் ஸ்வீட், thank you, தேங்க்யூம்மா.
Thank you thank you.
Kamakshi Sri Hello bro போட்டுறீங்க. Hello sister, hello hello அக்கா போட்டுறீங்க.
Anu Roshan hello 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 Anu.
Hello hello hello. Sura Sura hi அக்கான்னு போட்டிருக்கீங்க, ஹாய் சொல்லிடுங்க.
Hello Surya அக்கா ஹாய் Hi Surya.
Sura Sura big bro happy new year ப்ரோன்னு போட்டுருங்க.
Sura hi hi.
வெங்கடேசன் தேங்க்யூப்பா, ஹாப்பி நியூ இயர்ப்பா. Hi Anna and அக்கா போட்டுருக்கீங்க.
He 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 he.
எஸ்எம்கே தமிழா ஹாய் ப்ரோ. சாப்பிட்டாச்சா எல்லாருமே?
Tell my profile.
Happy new year.
Happy new year Anna.
Anna voice cute. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. பொக்கன் ஓவர்லேருந்து தேங்க்யூப்பா.
Hello hello Sharmila, hello.
எல்லாம் தொடர்ந்து போடுறீங்க, என்னால் படிக்க முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறேன்.
Please say என்னமோ
ஹாய் அண்ணா அக்கா, ஹாப்பி நியூ இயர். ஹாப்பியாக இருங்க. கோவிலுக்கு போய் போனீங்களா?
போனீங்களா? போயிட்டோம் போயிட்டோம்.
கண்டிப்பாம்மா, நேற்று நைட்டே போயிட்டு வந்துட்டோம்மா.
Please say Safuddin.
Please say Safiuddin. Okay Safiuddin, hi hi Safiuddin.
Safiuddin hi.
அக்காவுக்கு ஃப்ரீ ஃபயர் கேம் பண்ண, அவங்க கேம்லாம் விளாட மாட்டாங்க ப்ரோ.
Senthil hi அக்கா. தனுஷ் என்னது என்னது? தனுஷ்கா.
ஹாய் அக்கா.
தனுஷ்கா ஹாய் தனுஷ்கா.
தனுஷ்கா, ஹாய் தனுஷ்கா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? நியூ இயர்லாம் எப்படி போகுது? மியான்மர்லேருந்து ஏனான் போடுறவங்க மியான்மர்லேருந்து பண்ணுறாங்க.
ஹாய் அக்கா. அனு அனு hi.
Hi Hi Anu Rakshan ஹாய்ன்னு போடுறீங்க.
Blue matching dress super. Thank you so much.
Thank you, thank you, thank you. Bad pay where do stay?
Where do you stay? Where do you stay?
நாங்கள் சென்னையில் இருக்கோம்மா, சென்னையில் இருக்கோம். மஃபு MD hi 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 Nallasamy, Sukumar Nallasamy, Abhishek Mufideen.
Srikumar Nallasamy hi hi Nallasamy. 12th. Okay okay. Hi hi.
Okay okay, 12th படிங்களா?
Gokul hi.
படிங்க, நல்லா படிங்க.
Kalabala hi.
பப்ளிக்லாம் நல்லா எழுதுங்க.
My world, I am from Africa.
Gokul hi.
Okay okay.
Okay okay, thank you. ஆஃப்ரிக்காலேருந்து நம்ம சேனலை பார்க்க ரொம்ப நன்றிப்பா.
Sri, I am a boy. Okay okay. Kamakshi Sri.
Blue dress கியூட்னு போடுங்க. Thank you, thank you, thank you.
Sri hi.
அக்கா சொன்ன I want you meet lucky விலாக்ஸ்லேருந்து பார்க்கணுன்றார்.
I am new.
கண்டிப்பாக பார்க்கலாம்ப்பா.
என்னது
நீங்கள் சென்னைக்கு வந்தீங்கன்னா கூப்பிடுங்க. சாப்பிட்டியா ப்ரோன்னு கேட்டீங்க. இன்னும் சாப்பிடல ப்ரோ, இனிமேல் தான் ப்ரோ.
என்னது வாய்ஸ்?
அக்கா voice is very nice, good.
Thank you thank you thank you.
Thank you, தேங்க்யூப்பா. We subscribe your channel.
Subscriber your channel.
Thank you, thank you, thank you. நம்ம வீடியோஸ் எல்லாமே live முடிச்சுட்டு போய் பாருங்க.
Tomorrow exam. Okay okay. Exam நல்லா படிங்க.
எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, படிங்க, படிச்சீங்கன்னா தான்.
ஹாய் சொல்லுங்க. Hi hi Devi. Hello.
Sorry, யாருன்னா மெசேஜ் படிக்க முடியலன்னா Return போடுங்க, படிக்கிறோம்.
What lunch bro? எறா பிரியாணி எங்க வீட்ல இன்னைக்கு. ஹாய் கமலக்கண்ணன் ஹாய்.
ரீல் பண்ணுங்க. என்ன மாதிரி ரீல் பண்ணணுன்றீங்க?
அஷ்ராபுல் பை அக்கா.
ஆல்ரெடி நிறைய ரீல் பண்ணியிருக்கோம். ஹாய் அக்கா என்ன போட்டிருக்கீங்க? பிரசாந்த் ருவாக் ஹாய் ஹாய்.
அக்கா இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்மா.
Thank you thank you Sura.
Thank you. Surabi hi hi Surabi hi. Please take my name.
Hi, please take my name. என்ன பேரு?
Ariyanth, Ariyanth Mishar. உங்கள் பேர் சொல்லுங்க.
அரியந்த் ஹாய்.
அரியந்த் தானே உங்கள் பேர்? விஸ்வநாத் ஹாய். ரியோ ஹாய்.
விஜிபி என்ன ஸ்பெஷல்? எங்க வீட்ல எறா பிரியாணி.
எறா பிரியாணிமா விஜிமா, எறா பிரியாணி.
My world, I am from Kerala.
Muthukumar hi bro. கேரளாலேருந்து my world.
Okay okay.
Okay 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 bro. What is your name?
Funny.
N name Devaraj, உங்கள் name Nasira Banu.
Love you அக்கா and Anna. Okay lucky vlogs.
Thank you, thank you. Lucky விலாக்ஸ்லேருந்து தேங்க்யூப்பா.
Okay Devi Karthi hi அண்ணா.
Devi Karthik hi அண்ணான்னு போடுறீங்க. ஹாய் ப்ரோ. காமாட்சி ஸ்ரீ உங்கள் ப்ரோ வாய்ஸ் Super.
ப்ரோ உங்க வாய்ஸ் சூப்பர்.
தேங்க்யூமா, thank you, thank you.
bro Prawn biryani எனக்கு வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பா தரேன் வாங்க.
Venkatesan bro prawn biryani எனக்கு. வாங்க வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாம் வாங்க.
இது எங்க வீட்ல வெஜ் பிரியாணி தான்.
எங்கள் வீட்டுக்கு வெஜ்ஜு பிரியாணி, உங்கள் வீட்டில் மட்டும்தான் நான்வெஜ்ஜு.
கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க, வந்து சாப்பிடுங்க.
வாங்கம்மா வாங்க, வந்து சாப்பிடுங்க. ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க எல்லாருமே.
Do you know Hindi? No no, Hindi தெரியாது.
நோப்பா, ஹிந்தி தெரியாதுப்பா.
அண்ணா உங்க வாய்ஸ் ரொம்ப cute. Thank you.
Thank you, thank you. MS பேட்லேருந்து தேங்க்யூப்பா.
Funny reels, funny reels.
பண்ணி Reels பண்ணிடலாம், பண்ணிடலாம் ப்ரோ, கண்டிப்பாக பண்ணிடலாம்.
உங்க யூடியூப் இன்கம் என்ன? இன்கம்லாம் எதுவும் கிடையாது.
இன்கம்லாம் இன்னும் எதுவும் வரலப்பா. மானிடேஷன் மட்டும் ஆனால் இது ஜீரோவிலேயே தான் இருக்குது.
கன்னியாகுமரி ஓகே ஓகே அச்சி. Happy new year. Please tell my name. Harini hi. Harini hi.
Hi ஹாய்மா bro. இந்த ஹாய் தவிர வேற சொல்ல வேற என்ன சொல்றது?
Hi hi தான் வருது.
எல்லாம் ஹாய் போறீங்க, நான் ஹாய் சொல்லணும்ல அப்புறம் அவங்களுக்கு எல்லாமே.
ப்ளீஸ்
வர்ஷா விளாக்ஸ்லேருந்து how are you கேட்டுருக்கீங்க.
சம்மிய
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
I am Erode Nithya, ஈரோட்லேருந்து.
Please come to Hyderabad அக்கா. அண்ணா கண்டிப்பா வரோம் வரோம்.
கண்டிப்பாக வரோம், கண்டிப்பாக வரோம். ப்ளீஸ் கம் ஹைதராபாத். கண்டிப்பாக வரோம். லக்கி விளாக்ஸ்லேருந்து கண்டிப்பாக வரோம்ப்பா. செல்வம் ஹாய் ப்ரோ போட்டுறீங்க, hi bro. Prakasam rock hi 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 bro. ஆச்சிலேருந்து டோரான்னு போட்டுறீங்க. யாரு டோரா?
யாரு டோரா?
நான் டோராலாம் ரொம்ப அடிமை டோராக்கு.
எனக்கு டோரா புஜ்ஜி ரொம்ப பிடிக்கும்.
இவங்க டோரான்னு மட்டும் சொல்லாதீங்க, டோரா அழகாக இருப்பாங்க.
ஜாக்கி சான் பிடிக்கும். ஏ எனக்கு ஜாக்கி சான் பிடிக்கும், டோரா புஜ்ஜி பிடிக்கும்.
நவராஜ் ஜெயராம் ஹோன் போட்டீங்க, hi.
Hi art and crafts, hi hi crafts hi.
Tulki hi hi. Heart and கிராஃப்ட்லேருந்து hi. ஓய் hi hi hi.
Please
Please say my name in Sham Ferins.
Mokshima phone எடு.
Sham Sham, okay Sham, okay Sham.
Made each other happy happy new year.
Made for each other. தேங்க்யூப்பா, thank you.
New subscriber.
Happy new year bro. My father grace biryani.
வணக்கம்டா மாப்பிள. யாரு காட்டுமா?
யார் வணக்கம்டா மாப்பிள்ளன்னு போட்டிருக்கிறது? வணக்கம்டா மாப்பிள்ள தேனிலேருந்து சொல்லு.
ஹலோ,
Heart teddies, thank you thank you thank you. அவர் சொல்கிற வாய்ஸை கேட்டாலே நம்மளுக்கு சூப்பர் தான்.
லைவ்ல
பாட்டி உங்களை பிளஸ் பண்ணுறாங்க. Thank you தேங்க்யூம்மா, thank you.
வீட்லடி
Venkatesan thank you thank you thank you.
கிளம்பிட்டேன்.
Please say Archana MT ராஜ்லேருந்து.
live கொஞ்ச நேரம் போட்டுட்டு போலான்னு.
அர்ச்சனா ஹாய் அர்ச்சனா. ஹாச்சிலேருந்து டோரா is my டாக்.
என்னது
ஓ உங்கள் டாக். நாங்கள் எங்களை நினச்சோம்.
லைவ்ல இருக்கேன், போன் வை, நான் பண்றேன் வை.
லவ் மேரேஜ் பார்த்தம்போ நீங்கள்.
சரி வை.
ஆ லவ் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் தான்ப்பா. My name Salman bad பாய்லேருந்து. Okay okay Salman, super name.
I am Shinchan.
Today பைத்தியம், Today பைத்தியம் நாங்களா?
My name is Lingesh.
சூர்யா thank you bro.
ஐயோயோ Surya.
டோராவோட எங்க நம்ம போகிறோம் டைலாக் சொல்லுங்க.
மோக்ஷி ஏசி ஆஃப் பண்ணுமா?
டோராவோட, ஓ அதை சொல்லுமா? டோராவோட நம்ம எங்க போகிறோம்?
இல்ல இல்ல, எங்க நம்ம போறோம்?
ஓகேவா? டோராவோட வீட்டுக்கு. I am Shinchan Nithya, Shinchan fan, super super.
Happy new year. Come to okay, come to Arcot ஆனது.
எனக்கும் பிடிக்கும் Shinchan. Lingesh, my name is Lingesh. Happy new year. Come to Arcot.
come
Arcot வரோம்ப்பா, கண்டிப்பாக வரோம். ஷர்மிளா ஆர்காட் வரோம்.
என்னது? யோ அக்காவை விட நீ கியூட்டா இருக்கியே.
ஹாய் சொல்லுங்க. Thank you thank you. Soul ஹார்ட்லேருந்து உங்கள் பேர் சொல்லுங்க. Thank you.
Hi, my name bro.
அக்காவும் க்யூட் தான்.
Next எப்போ ப்ரோ? நெக்ஸ்ட் எப்போ ப்ரோ?
ரேதான்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
நாளைக்கு.
Hi name Veeramani, my father கிரேட்ஸ்ன்ற ஒரு வீரமணி.
AC off பண்ணுப்பா. போதுமா, ஃபோன் வந்துட்டே இருக்கு phone.
அப்பாவை கிரேட்டுன்னு போட்டிருக்கீங்களே, super, thank you. Hi bro, next live எப்போ? நெக்ஸ்ட் லைவு இன்னைக்கு முடிஞ்சால் நைட்டு போடுறேன், இல்லை நாளைக்கு மார்னிங் போடுறேன். பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் போடுறேன். இப்போ ஃபோன் மேலே ஃபோன் வந்துனே இருக்குது. நான் எப்போ லைவ் போட்டாலுமே ஃபோன் மேலே இதை பாருங்கள், ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
ஆமா ஓகே, நம்ம நாளைக்கு கண்டிப்பா வாங்க எல்லாருமே.
நாளைக்கு கண்டிப்பாக பேசலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க, ஆமாம் சாப்பிட்ணும், பசிக்குது வேறு.
வெளியும் கிளம்புறோம், அதனாலதான். ஓகேவா? யாரும் கோச்சுக்காதீங்க.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்னு பார்த்தேன், முடியல.
பாய்.
ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பா இந்த மாதிரி நிறைய பேரும் நாளைக்கு வாங்க.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக பேசலாம்.
ஓகே ஓகே பாய்.
ஓகேங்களா? பாய்.
எல்லாருமே சாப்பிட்டு ஜாலியா இருங்க. Happy new year one second.
எல்லாருக்குமே happy new year.
Happy new year.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க இந்த நியூ இயரை. Bye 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 bye.